வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எதிர்நீச்சல் சீரியல் இப்போ ரொம்பவும் பரபரப்பான காட்சியோட சூப்பராக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் Siddharth கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின சில தெரியாத தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Siddhartha இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பேர் தினேஷ். இவர் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர். பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவர் புதுச்சேரியில் தான் படிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த இவர் மாடலிங்லையும் தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணார். தினேஷ் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவரோட முதல் மீடியா வாய்ப்புங்கிறது விஜய் டிவியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. விஜய் டிவியில் ஒளிபரப்பான காற்றுக்கென்ன வேலி சீரியலில் தான் இவர் ஒன் ஆஃப் the ரோலில் நடிச்சிருந்தார். காற்றுக்கென்ன வேலி சீரியலை தொடர்ந்து தான் இப்போது எதிர்நீச்சல் சீரியலில் தினேஷ் அவர்கள் நடிக்கிறாரு. தினேஷ் அவர்கள் மேலும் பல சீரியல் சினிமாக்களை நடித்து புகழ் பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக எதிர்நீச்சல் சீரியல் இன்னும் வர வாரங்களில் டிஆர்பி ரேட்டிங் ரொம்பவும் சூப்பராக வரும்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.